அண்ணி, உங்களுக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா? முதல்ல அந்த காஃபியை எடுத்துட்டு வெளியே போங்க என்று ராதிகா அண்ணி அஞ்சலியை வசைப்பாடிக்கொண்டே மீண்டும் தொலைபேசியில் தன் கவனத்தை செலுத்தத் தொடங்கினாள். அஞ்சலி வயது 21, ஒரு கிராமத்து பெண். அஞ்சலியின் தந்தை முனியாண்டி. முனியாண்டி அஞ்சலியின் மாமனாருக்கு 20 வருடங்களுக்கு முன்பு தொழில் தொடங்குவதற்காக தனது சொந்த நிலத்தை விற்று கொடுத்தார். நன்றி மறக்காத அஞ்சலியின் மாமனார் அன்பு முனியாண்டியின் மகள் அஞ்சலியை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். ஆனால் இந்த திருமணத்தில் அன்புவின் மனைவி பேச்சிமுத்துவிற்கு துளியும் விருப்பமில்லை. என்னங்க, உங்கள் நண்பருக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஏதோ அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு 2 பவுனோ இல்லை 3 பவுனோ நம்மளால் முடிஞ்ச நகையை தான் போட முடியும். அது இல்லையா கல்யாணத்துக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ காசு கொடுத்து அனுப்புங்க. அதை விட்டுட்டு அந்த நன்றி கடனுக்காக நம்ம பையனுக்கு ஒரு கிராமத்து பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட சரியாக படலை. வீட்டில் உள்ள யாருக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. இருப்பினும் சொத்துக்கள் அனைத்தும் அன்பின் பெயரில் இருந்ததால் மூத்த மகன் ரகு வேறு வழியின்றி திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டான். அன்பு, முத்து, பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு, அவங்களுக்கு ஆரத்தி எடு. எனக்கு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்கிற, அதுக்கு ஆரத்தி ஒரு குறைச்சலா? உடனே அன்பு தன் செல்ல மகள் ராதிகாவிடம், ஏமா என் கண்ணு, உங்கள் அண்ணனுக்கு ஆரத்தி எடுமா, அம்மாவே வேணாம்னு சொல்லிட்டாங்க, அம்மா பேச்சை மீறி நான் எப்படி ஆரத்தி எடுக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டே வீட்டின் உள்ளே சென்றாள். கணவன் ரகுவோ தன் அறைக்கு சென்று கதவை படார் என்று சாற்றிக் கொண்டான். அஞ்சலிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. ரகு கதவை மட்டும் சாத்தவில்லை, அவன் மனக்கதவையும் சேர்த்துதான் சாத்திவிட்டு சென்றான். மருமகள் அஞ்சலி அந்த வீட்டில் சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரியாக தான் இருந்தாள். அஞ்சலிக்கு இந்த திருமண வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றாலும் தன் தந்தையிடம் இதை பற்றி எதுவும் தெரிவிப்பது இல்லை. வீட்டில் உள்ள அனைவரும் அஞ்சலியிடம் பேசுவது கூட கிடையாது. அதனால் அஞ்சலி வீட்டு வேலைகளை செய்து தன் நேரத்தை கழிக்கத் தொடங்கினாள். வீட்டில் உள்ள அனைவருக்கும் அஞ்சலியை பிடிக்கவில்லை என்றாலும் அவளது சமையல் மிகவும் பிடிக்கும். அதிலும் ரகு அஞ்சலியிடம் அதை எடுத்து வை, இது நன்றாக உள்ளது, இதை கொடு என்று கேட்டு கேட்டு சாப்பிடுவான். அது அஞ்சலியின் மனதிற்கு ஓரளவு நிறைவாக இருந்தது.
ஒரு நாள் அஞ்சலி வெளியே சென்று குப்பைகளை கொட்டி கொண்டிருந்தாள். அந்நேரம் பார்த்து ராதிகா பைக்கில் ஒரு பையனுடன் வந்து இறங்கினாள். ராதிகா அந்த பையனின் முதுகில் சாய்ந்து கொண்டு சிரித்து சிரித்து பேசிக்கொண்டு இருந்தாள். ராதிகாவின் முகத்தில் அவ்வளவு ஒரு ஆனந்தம். முகமே வெட்கத்தில் சிவந்து இருந்தது. அந்த பையன் ஹெல்மெட் அணிந்திருந்ததால் அஞ்சலியால் அந்த பையனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் சென்ற பின்பு அஞ்சலி ராதிகாவை பார்த்து, ராதிகா, யார் அது? அவன் கூட என்ன சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க? அவன் என்னோட ஃப்ரெண்டு. உன் ஃப்ரெண்டுன்னா வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்திருக்கலாமே, ஏன் இப்படி வெளியில பேசணும்? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதற்கு ராதிகா உடனே, யாரை வீட்டுக்குள்ளே அழைக்கணும் அழைக்கக்கூடாதுன்னு எனக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்க வேணாம். உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. அஞ்சலிக்கு ராதிகாவின் நடவடிக்கை சரியாக படவில்லை. இதனை யாரிடமாவது தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. இதனை தன் மாமியாரிடம் தெரிவிக்கலாம் என்று நினைத்தாள். ஆனால் ராதிகா மாமியாருக்கு மிகவும் செல்லம். அவள் கேட்காமலேயே பணம் காசுகளை அள்ளி கொடுப்பாள் மாமியார். அவளை நன்கு ஊட்டி ஊட்டி வளர்த்ததால் ராதிகா பார்ப்பதற்கு நன்கு குண்டாகத்தான் இருப்பாள். என்ன நீ கொஞ்சம் கூட மாடனாவே இருக்க மாட்ற? இப்போ இருக்கிற பொண்ணுங்க மாடனா எவ்வளவு ஷார்ட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, நீயும் அது மாதிரி பண்ணிக்கோயம்மா என்று தன் மகளை மாடனாக உடை அணிந்து கொள்ள மாமியாரே தூண்டுவாள். அவர்களிடம் போய் இதை சொன்னால் நம்மை பட்டிக்காடு என்று சொல்லி இதனை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று அஞ்சலி கிடப்பில் இதை போட்டு வைத்தாள். ஒரு நாள் அஞ்சலி துணிகளை அயரனுக்கு கொடுத்திருந்தாள். ஐயோ நேரமாயிருச்சு என்று எப்போதும் செல்லும் வழியில் செல்லாமல் குறுக்கு வழியில் சென்றாள். அயன் செய்த துணிகளை வாங்கி கொண்டு வரும்போது ஒரு சந்தின் இடுக்கில் ஒரு காதல் ஜோடி ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து கொண்டிருந்தனர். அதனை பார்த்த அஞ்சலிக்கு இது கண்டிப்பா திருமணமாகாத காதல் ஜோடியாதான் இருப்பாங்க என்று நினைத்து கொண்டே அருகில் சென்று பார்க்கும்போதுதான் அது ராதிகா என்று தெரிய வந்தது. ராதிகாவை பார்த்த உடனே அஞ்சலிக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே அஞ்சலி மறைந்து கொண்டாள். இதனை இப்படியே விட்டுவிட்டால் ராதிகாவின் வாழ்க்கை பாழாகிவிடும். ஆனால் நாம் இதனை வீட்டிலுள்ள யாரிடம் போய் சொல்வது? நம்மிடம்தான் யாரும் பேசுவது கூட கிடையாது. இந்நிலையில் ராதிகாவை பற்றி சொன்னால் மட்டும் நம்பவா போகிறார்கள் என்று தனக்குத்தானே பேசியபடியே வீட்டில் வந்து நுழைந்தாள். அப்போது மாமனார் அன்பு ஐயையோ என்று அழுதபடி, மாமா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அலறீங்க?
அம்மா, உன் கணவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சாமா, அவனை இப்போது மருத்துவமனையில் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். உடனே காரில் மாமனாரை கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு அஞ்சலி விரைந்தாள். அங்கே ரகு ICU வார்டில் படுத்த படுக்கையாக இருந்தான். பேச்சி முத்து, ஐயோ என் செல்ல மகனே, உனக்கு என்ன ஆச்சு என்று அழுது கொண்டே இருந்தான். வயது முதிர்வு காரணத்தினால் பேச்சி முத்து மயங்கி விழுந்தான். மயங்கி விழுந்த தன் மாமியாரையும் அதே மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தாள் அஞ்சலி. மருமகனுக்கு விபத்து ஏற்பட்டதை அறிந்த மாமனார் முனியாண்டி மருத்துவமனைக்கு விரைந்தார். மாமியார் மற்றும் கணவனுக்கு பணிவிடை செய்து உடல் மெலிந்து இருந்தாள் அஞ்சலி. இருப்பினும் நீண்ட நாட்களுக்கு பின் தன் தந்தையை கண்ட மகிழ்ச்சியில் இதை எதையும் அவள் பொருட்படுத்தி கொள்ளவில்லை. மருத்துவமனையில் பில் செட்டில்மெண்ட் செய்வதற்காக அஞ்சலி சென்றபோது அங்கே ஒரு வாலிபன் தன் காதலியிடம், எனக்கு ஒரு லூசு குண்டு ராஜசி ஒருத்தி கிடச்சிருக்கா, அவகிட்ட நாம ரெண்டு பேரும் ஓடி போய்விடலாம், அதனால நீ உன் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கேன். அந்த குண்டு பொண்ணு நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பா. அவகிட்ட இருக்கிற நகை பணத்தை நாம வாங்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா வேற எங்கேயாவது போய்விடலாம். இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே என்று சற்று எட்டி பார்த்தபோதுதான் அது ராதிகாவின் காதலன் வசந்த் என்று அஞ்சலிக்கு தெரிந்தது. இதை நாம ராதிகா கிட்ட சொன்னாலும் அவ நம்ப மாட்டா. நம்மளை தான் எப்பவும் போல எடுத்தெறிஞ்சு பேசுவா. அவளாகவே பட்டு திருந்தினால் மட்டுமே இதனை நம்புவாள். இதை நாம கண்டு கொள்ளாமல் விடுவதுதான் சரி என்று எண்ணினாள் அஞ்சலி. மறுநாள் இரவு ராதிகா தன் அம்மாவின் அறையில் உள்ள நகைகள் மற்றும் பணம் அனைத்தையும் ஒரு சூட்கேஸில் எடுத்து வைத்து வசந்துடன் ஓடிப்போவதற்காக தயாராகி கொண்டிருப்பதை அஞ்சலி பார்த்தாள். ஆனால் அஞ்சலி அப்போது அதை பற்றி எதுவும் ராதிகாவிடம் கேட்கவில்லை. கண்டும் காணாமல் போய்விட்டாள். மறுநாள் அஞ்சலி யாருக்கும் தெரியாமல் தன் காதலன் வசந்துடன் சென்று விட்டாள். ராதிகாவை பின்தொடர்ந்த அஞ்சலி, என்ன ராதிகா, இந்த நேரம் இந்த இடத்துல எதுக்காக நிற்கிற? உடனே ராதிகா அண்ணி என்று அஞ்சலியை கட்டி அணைத்து கொண்டாள். ராதிகா, ஏன் இப்படி அலற, என்னாச்சு? அண்ணி, நீங்க எத்தனையோ முறை வசந்த் நல்லவன் இல்லைன்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் அதை எதையும் கண்டு கொள்ளவே இல்லை. அதற்கான தண்டனை தான் எனக்கு. வசந்த் அவனும் நானும் ஓடி போய்விடலாம் என்று என்னிடம் சொன்னான். நம்ம வீட்டில் இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வர வேற சொல்லியிருந்தான். அவனோட பேச்சை நம்பி அம்மாவோட நகைகள் என்னோட நகைகள்னு எல்லாத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் அதை மட்டும் எடுத்துட்டு ஏதோ வரேன்னு சொல்லிவிட்டு போனான். ரொம்ப நேரம் ஆச்சு அண்ணி, இன்னும் அவன் திரும்பி வரவே இல்லை. அவன் என்னை ஏமாத்திட்டான் அண்ணி. நான் உங்கள் பேச்சை கேட்காம தப்பு பண்ணிட்டேன். என்னால் இனிமே எப்படி நம்ம வீட்டுக்கு வர முடியும்? நான் பண்ண காரியம் மட்டும் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுடுவாங்க. பரவாயில்ல ராதிகா, அதை நினச்சி நீ ஒன்றும் கவலைப்படாத. அண்ணி, நான் எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் ரொம்ப அசால்ட்டா பரவாயில்லைன்னு சொல்கிறீங்க. ஆமாம் ராதிகா, வசந்த் அவன் காதலியோட மருத்துவமனையில் பேசிக்கொண்டிருந்ததை நானும் கேட்டேன். அதை உன்கிட்ட வந்து சொன்னால் நீ கண்டிப்பாக அதை நம்ப மாட்டேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் உன்னை உன் போக்கிலே போய் திருத்தலான்னு முடிவு பண்ணினேன். நீ நேற்று நைட்டு அத்தையோட அறைக்கு போய் அங்கு இருந்த நகையையும் பணத்தையும் ஒரு சூட்கேஸில் எடுத்து வைத்ததையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்புறம் ஏன் அண்ணி நீங்கள் என்னை தடுக்கலை? நான் உன்னை தடுத்திருந்தா மட்டும் நீ என்ன நான் சொல்கிறத நம்பவா போகிற? இல்லை, நான் சொன்னால் மட்டும் கேட்டு தான் இருப்பியா? எப்பவும் போல என்னை எடுத்தெறிஞ்சு தானே பேசியிருப்ப. உடனே ராதிகா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அண்ணி, நான் கண்டிப்பாக உங்களை எடுத்தெறிஞ்சு தான் பேசியிருப்பேன். அதனால தான் நீயே பட்டு திருந்தினால்தான் வசந்த் பற்றி உனக்கு தெரியும் என்று நினைத்தேன். அதனால தான் நீ குளிக்க போனதுக்கு பிறகு உன்னோட சூட்கேஸில் இருக்கிற தங்க நகைகளை எடுத்து வேற ஒரு போலியான நகைகளை அந்த சூட்கேஸில் அடுக்கி வைத்தேன். இப்போ வசந்த் கொண்டு போனது அந்த போலி நகைகளை தான். உடனே ராதிகா கண்ணீர் மல்க இருகரம் கூப்பி அஞ்சலிக்கு நன்றி தெரிவித்தாள். சரி, இதுக்கு மேலே நாம் ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம். பிறகு வீட்டில் உள்ளவர்கள் என்ன ஏது என்று கேள்வி கேட்பார்கள். ராதிகா மற்றும் அஞ்சலி வீட்டிற்குள் நுழைவதை பார்த்த மாமியார் பேச்சி முத்து, என்ன ரெண்டு பேரும் ஒன்னா வரீங்க? ராதிகா, நீ எப்படி இவ கூட வர்ற? அம்மா, அண்ணிதான் என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இன்று என்னை மீட்டாங்க. ராதிகாவின் கைகளை அழுத்தியபடி அஞ்சலி சாமர்த்தியமாக, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு கல்லூரியில இருந்து ஃபோன் வந்திருந்தது. அதனால தான் கல்லூரிக்கு போய் அவளை அழைத்து வர போயிருந்தேன். அதை தான் ராதிகா சொல்லறா போல. உடனே ராதிகா, ஆமாம் ஆமாம், எனக்கு இன்று சரியான தலைவலி. அண்ணி மட்டும் சரியான நேரத்துக்கு வரலைன்னா நான் அங்கேயே மயங்கி விழுந்திருப்பேன். அதை தான் சொல்ல வந்தேன். ராதிகா மீண்டும் தன் அண்ணி அஞ்சலிக்கு, உங்களுக்கு தான் thanks சொல்லணும் அண்ணி, நீங்கள் இல்லைனா என்று நான் இல்லை. உடனே மாமனார் அன்பு, அண்ணிய பிடிக்காதுன்னு சொன்ன உன் பொண்ணே என் மருமகளை எப்படி கொண்டாடுறான்னு பாரு. எனக்கு என்னோட மருமகளை பற்றி நல்லாவே தெரியும். அவ புத்திசாலி பொண்ணு. நீங்கள் தான் அவ கிராமத்தில் இருந்து வந்த பொண்ணுன்னு அவளை அலட்சியமாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. பாரு, உன் மகளே என் மருமகளுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா. தன் மனைவியை அனைவரும் புகழ்வதைக் கண்டு ரகுவிற்கு அஞ்சலியின் மேல் முதல் முறை காதல் மலர்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற கதைகளை ஃபாலோ பண்ணுறதுக்கு Story Time 6 Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.